கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு உண்மை. உண்மையை பற்றி எல்லாருக்கும் தெரியும். உண்மை எவ்வளவு முக்கியம் என்பதை நீதிமொழியின் புஸ்தகத்தில் அருமையாக சாலமோன் சொல்லியிருக்காரு. நீதிமொழியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான்னு சொல்லி. அப்போ உண்மை எவ்வளவு நன்மை என்பதை நம்ம அநேகர் தெரியாமல் பொய் சொல்கிறோம். இந்த உண்மை என்பது மிக உயர்வை தரும். நான் சிறு வயதில் இருக்கும்போது நான் தாவீதையா அவர்கள் ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணும்போது சொன்னாங்க. ஒரு அருமையான ஒரு உதாரணத்தை உண்மையை பற்றி பேசும்போது சொன்னாங்க. கையில் கொஞ்சம் குப்பை நிறைய அள்ளிக்கோ, கையில் அள்ளிக்கிட்டு உண்மை உண்மை உண்மைன்னு சத்தம் போட்டு சொல்லி, எவ்வளோ வேணாலும் வெள்ளம் மட்டும் உண்மை உண்மைன்னு சொல்லு, அந்த குப்பை போகாது. ஆனால் அதே சமயத்தில் நீ பொய் பொய்ன்னு சொன்னீன்னா அந்த குப்பை பறந்து போயிடும். அதில் பெரிய சத்தியம் அடங்கியிருக்கு. உண்மை உள்ள மனுஷன் சாலமோன் சொல்லி பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவோம். அப்போ அந்த உண்மையை நம்ம தெரியாமல் பொய் சொல்கிறோம். சிலர் நினைப்பாங்க பொய் சொல்லாமல் வாழ முடியுமான்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக வாழ முடியும். எனக்கு தெரிந்த ஒரு வியாபாரி உண்டு, கமிஷன் கடைக்காரர். அவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல கமிஷன் கடைகள் உண்டு. அந்த கடைக்காரர் மட்டும் என்ன செய்வார்னா உண்மை தான் சொல்வார். சில கடைக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, விவசாயிகள் பொருட்களை அனுப்புனா 2 பில் போடுவாங்க. அந்த கடைக்காரனுக்கு ஒரு பில்லு, விவசாயிக்கு ஒரு பில்லுன்னு போடுவாங்க. ஆனால் அந்த கடைக்காரன் மட்டும் போடவே மாட்டார், அது ஒரே பில்லு தான் நிறுவார். அதே மாதிரி வியாபாரி வந்து வாங்கினாலும் சில கடைக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, பெரிய வியாபாரி வந்தான்னா விவசாயிகளை மட்டம் தட்டிடுவாங்க, அவனுக்கு கொஞ்சம் சகாயம் பண்ணிடுவாங்க. ஒரு ஏழை எளிய வந்தான்னா அவன் அன்னைக்கு தான் வந்தான்னா அவன் தலையில் தூக்கி வச்சிருவாங்க. இது அவங்க சிலருடைய பழக்கம். ஆனால் இந்த மண்டி கடை அந்த கடைக்காரர் மட்டும் என்ன செய்வார்னா, இதுதான் தாறு, இதான் விலை, வேணும்னா வாங்கு, வேண்டான்னா போனிடுவார். அப்போ ஏன்னு சொன்னால் அவர் உண்மையாக இருப்பார். ஆனால் இந்த பொய் பேசுனவங்க முன்னேறினதாகவும் அவர் உண்மை பேசுனதாக கேட்டு அவருடைய இன்றைக்கும் அந்த கடை இருக்குது, நல்ல முறையில் நடத்துகிறாங்க. இதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாளையங்கோட்டை தூய யோவான் கல்லூரியை பார்த்தீங்கன்னா அங்கே போர்டில் அழகாக இருக்கும். அந்த நாளிலே இருக்காங்க. உண்மை, உழைப்பு, உயர்வு. அப்போ ஒரு மனுஷன் உயரணும்னா முதல்ல உண்மை வேணும், அடுத்ததில் உழைக்கணும். அதனால் தயவுசெய்து எல்லோரும் கவனிங்க, யாராக இருந்தாலும் சரி தான், வியாபாரி உண்மை பொய் சொல்லி தான் பிழைக்கணும் இல்லை. இதான் விலை, இதுதான் விற்பனை, அவ்வளோதான். இதுக்கு பொய் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. தெரியாதனமாக பொய் சொல்லிடுறாங்க. தாவீது சொன்ன மாதிரி பொய் பொய்ன்னா இருக்கிறதும் போயிடும். இது கண்களால் கண்டது. அநேக கடைக்காரங்களை பார்த்துருக்கான். நானும் கூட சின்ன வயசில் SSLC முடித்த உடனே கொஞ்ச நாள் வியாபார கடையில் இருந்தேன். பனங்கம்பு கடை வியாபாரம். அங்கே வியாபாரம் பண்ணும்போது ஒரு நாள் ஒரு ஆசாரி வந்தார். வந்து வரும்போது சொன்னார், இன்றைக்கி ஒரு பெரிய பிராமணன் அவர் கூப்பிட்டு வந்திருக்காரு. இவர்கிட்ட நீ வியாபாரம் விற்கணும்னா நான் சொல்றபடி கேட்கணுன்னார். நான் சொன்னேன், அதெல்லாம் நான் அப்படி பேசிக்கிட மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவார், நீ இன்னைக்கு நான் சொன்னபடி செய்யலைன்னா உங்கள் ஐயாட்ட சொல்லி கொடுத்துருவேன், உனக்கு நட்டம் பார்த்துக்க அப்படின்ட்டார். இந்த நட்டத்தை இந்த குறைவாக விற்றதை நான் இன்னொரு நாள் வாங்கி தந்துடுவேன் அப்படின்ட்டார். சரி, நான் யோசிச்சு பார்த்தேன், எங்கள் ஐயா இன்னுமே சொல்லியிருக்காங்க, வியாபாரம் வந்துன்னா வியாபாரி ஆளை விட்டுறக்கூடாது, வித்துடணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டம், இது என்னடா இப்படி சொல்கிறாரு நீ. ஆனால் அவர் சொன்னபடியே செய்துட்டேன். அதே மாதிரி அவர்கிட்ட நல்ல கம்பு குறைஞ்ச விலை தந்தார். இது இப்போ நஷ்டம். அப்போ எதை செய்கிறேன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் மறுநாள் 2 நாள் கழிச்சது ஒரு ஏழை பெண்ணை கூட்டிகிட்டு வந்தார். அவர் உடனே ஆசாரியன்ட்ட வந்துட்டார், சொல்லிட்டார், இங்கே பாரு, அன்னைக்கு நம்ம குறைச்சி விற்று நட்டம் போட்டோம்ல, அந்த இதெல்லாம் இந்த பெண் அம்மாட்ட நீ வாங்கிட்டு தந்துடுவேன், நீ அமைதியாக இருக்கணும்னார். எனக்கு மனச்சாட்சி ஒத்துக்கிடலை. இல்லை அப்படின்னா, இல்லை நீ அமைதியாயிரு, இல்லைன்னா நீ உங்கள் அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன்ட்டார். யோசிச்சு பார்த்தேன், இது என்னடா இப்படி. ஆனால் அன்னையிலேருந்து ஒரு முடிவுக்கு வந்தேன், இந்த வியாபாரமே நமக்கு வேண்டாம். அதனால தான் கடவுள் கிருபையினால நான் ஒரு ஆசிரியர் ஆனேன். எங்கள் அண்ணாச்சி கூட அடிக்கடி சொல்லுவார், வியாபாரம் செய்யண்டா, வியாபாரம் செய்தால் தான் நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல வருமானம் வரும்பார். அந்த வியாபாரமே எனக்கு வேண்டாம். என்னத்தினாலன்னா அது நிறைய பொய் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நேர்மையாக நடந்து ஒன்று லாபம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இப்போ என் அனுபவத்தில் பார்த்துருக்கேன், நேர்மையாக நடந்த வியாபாரிகள் அநேகர் நல்லா இருக்காங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்குது. பொய் சொல்லி வியாபாரம் செய்தவங்களுடைய குடும்பம் கஷ்டப்படுது. இது உண்மை. இந்த அந்த அந்த யோவான் கல்லூரியில் எழுதி போட்டிருக்கிற மாதிரி தூய யோவான் கல்லூரியில் எழுதி போட்டிருக்க உண்மை உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக உயர்வு கிடைக்கும். அதனால் உண்மை பேசுனால யாரும் நட்டு பொறுப்புன்னு கிடையாது. பைபிள் வேதாகமத்தில் அருமையாக சாலமன் சொல்கிறாரு, உண்மை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன செய்வாங்க, பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. ஆகையினால் இதை கேட்குற நீங்கள் அனைவரும் உங்களை அன்போடு வேண்டுகிறேன், உண்மை பேசுங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கும். உண்மை பேசாமல் நீங்கள் பொய் பேசுனீங்கன்னா அந்த நேரத்தில் என்ன தெரியல தப்பிக்கிடலாம், ஆனால் அதுக்கு தண்டனை கிடைக்கும். எனக்கு உதாரணமாக எடுத்துக்கிட்டால், நான் கணக்கு பாடம் எடுக்கக்கூடியவன். சில சமயங்களில் சில பையங்க வீட்டு கணக்கு செய்துட்டு வந்திருக்க மாட்டான். சிலர் என்ன செய்வான்னா, ஒரு சிலர் உண்மையை சொல்லிடுவான், சார் நான் மறந்துட்டேன், இல்லைன்னா சார் உண்மையை சொல்லுவான். ஆனால் அவனுக்கு கணக்கு செய்யலைங்கிறத உண்மையை ஒத்துக்கிடுவான். ஒரு சிலர் என்ன செய்வான்னா, அவன் கணக்கு செய்யாமல் இருந்துக்கிட்டு பல பொய்யை சொல்லி தப்பிடுவான். இந்த உண்மை சொல்லவன் அடிபட்டிருப்பான், பொய் சொன்னவன் சிரிப்பான். ஆனால் வாழ்க்கையில் பிறகு பார்க்கும்போது உண்மை பேசி ஒழுங்காக படித்தவன் இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கான், நல்ல அளவில் இருக்கான். பொய் சொல்லி அன்னைக்கு தப்புனவன் அன்னைக்கு கஷ்டப்படுதான். இதுக்கு உதாரணம் சொல்ல முடியும், நிறைய உண்டு. ஆனால் நீங்கள் ஒவ்வொருவரும் தயவு சொல்கிறேன், உண்மை என்பது உயர்வை தரும். இந்த உண்மை உள்ளவர்களாக இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று பார்த்தோம். அந்த நன்மையை நாங்களும் பெற, நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மை உள்ளவர்களாய் வாழ, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற, உமக்கு பிரியமாய் நடக்க, உம்முடைய மோட்சத்துக்கு வர நீரே கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.